Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணி புதைகுழிக்கு நீதி கிடைக்க வேண்டும், தெற்கில் இருந்து ஒலித்த இளைஞரின் குரல். எரிபொருள் அதிகரிப்பு தொடர்பில் வெளியான புதிய தகவல். சொகுசு பஸ் லோரியில் மோதி கோர விபத்து. நாட்டு மக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. சந்தேகத்துக்கிடமான முறையில் யுவதி உயிரிழப்பு. சிரந்தியால் மகிந்த குடும்பத்துக்குள் ஏற்பட்டுள்ள குழப்பம். யாழ் உள்ளிட்ட பல பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு. ஜூலை 4ஆம் தேதி முதல் பஸ் கட்டணம் குறைப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கிய 2 இளைஞர்கள். தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதியை இந்த அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டுமென தென்னிலங்கையைச் சேர்ந்த சிங்கள சமூக செயற்பாட்டாளரான அர்ஜுனா தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித எலும்புக்கூடுகள் அகழப்படுகின்றன. இதில் சிறுவர்கள், பெரியோர்கள் என கொடூரமாக கொலை செய்யப்பட்ட 34 பேரின் எலும்புக்கூடுகள் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த பிரச்சினையில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டுமென நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த விடயம் குறித்து சிங்கள மக்களாகிய நாங்களும் தமிழ் மக்களுடன் இணைந்து ஒன்றாக இருக்கின்றோம். யுத்த காலத்தில் ஏராளமானோர் காணாமல் ஆக்கப்பட்டார்கள். அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் நீண்ட காலமாக அவர்களை தேடும் நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். எனவே இந்த புதிய அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்பது என்னவெனில், இதற்கு ஒரு தீர்வினை வழங்குங்கள். புதிய அரசாங்கத்திடமிருந்து இந்த பிரச்சினைக்கு தீர்வு கிடைத்தால் தான் மக்களுக்கு தீர்வு கிடைக்கும் என குறிப்பிட்டுள்ளார். கடந்த மாதத்தை விட இந்த மாதம் உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலையில் சிறிது அதிகரிப்பு ஏற்பட்டதால் இந்த முறை எரிபொருள் விலையை அதிகரிக்க வேண்டியிருந்தது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஜனக ராஜகருணா தெரிவித்துள்ளார்.
எரிபொருள் விலை சூத்திரம் தொடர்பான தரவுகளை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அமைச்சகத்துக்கு அனுப்பி பின்னர் எரிபொருள் விலை குறித்து முடிவு செய்யும் என்றும் அவர் கூறினார். மத்திய கிழக்கில் நடந்த போர் காரணமாக ஜூன் மாதத்தில் எரிபொருள் விலை அதிகரித்ததாகவும், அந்த போரின் போது எரிபொருள் விலை அதிகரித்த காலகட்டத்தில் டீசல் கப்பல் ஒன்றை வாங்க வேண்டி இருந்தது என்றும், எனவே இந்த முறை நாட்டில் எரிபொருள் விலை குறித்த முடிவில் அது வலுவான தாக்கத்தை ஏற்படுத்தியது என்றும் அவர் குறிப்பிட்டார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக மாநாட்டில் உரையாற்றும் போது அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். எரிபொருள் விலைகளை நிர்ணயிக்கும் போது மக்களுக்கு அதிகபட்ச நிவாரணம் வழங்க எண்ணெய் கூட்டுத்தாபனம் நடவடிக்கை எடுத்தால் இந்த நாட்டில் எண்ணெய் வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள பிற நிறுவனங்களுக்கு ஏற்படும் எந்தவொரு இழப்பிற்கும் பொறுப்பேற்க வேண்டியிருக்கும் என்றும், கடந்த காலங்களில் தொடர்புடைய ஒப்பந்தங்களை செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் மேலும் கூறினார். தென்னிலங்கை மத்திய அதிவேக நெடுஞ்சாலையில் 76.5வது கிலோமீட்டர் மைல்கல் அருகில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 7 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. சொகுசு பஸ் ஒன்று மோட்டார் சைக்கிள்களை ஏற்றிச் சென்ற லொரியொன்றின் பின்புறத்தில் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தின் போது சொகுசு பஸ்ஸில் பயணித்த ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 7 பேர் காயமடைந்துள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் விபத்து தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தனிப்பட்ட வாட்ஸ்அப் கணக்குகளை ஹேக் செய்யும் நபர்களால் மேற்கொள்ளப்படும் நிதி மோசடி குறித்து இலங்கை போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். வாட்ஸ்அப் கணக்குகள் திருடப்பட்டவர்கள் தங்கள் கணக்குகளை மீட்டெடுக்க support@whatsapp.com என்ற மின்னஞ்சல் முகவரியை தொடர்பு கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற சம்பவங்கள் குறித்து பொதுமக்கள் telligp.police.lk வழியாக காவல்துறை சைபர் குற்றப்பிரிவிலும் முறைப்பாடு அளிக்கலாம். நுவரெலியா வலப்பனை பகுதியிலுள்ள வீடொன்றில் யுவதியொருவர் சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்துள்ளதாக வலப்பனை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. வலப்பனை பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய யுவதியொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த யுவதி மனநலம் பாதிக்கப்பட்டவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வலப்பனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது மனைவியை கைது செய்ய வேண்டாம் என ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுக்குமாறு மல்வத்து மகாநாயக்க தேரரிடம் கோரியதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் இதனை நிராகரித்த மஹிந்த குடும்பத்தினர் இந்த தகவலை வெளியிட்டவர் யார் என்பது குறித்து ஆராய்ந்து வருகின்றனர். இது தொடர்பில் விசாரணை நடத்துமாறும் குற்ற புலனாய்வு பிரிவினரை மஹிந்த தரப்பினர் நாடியுள்ளனர். இவ்வாறான நிலையில் சர்ச்சைக்குரிய இந்த விடயம் தொடர்பில் குடும்பத்தினருக்கு இடையில் கலந்துரையாடல் ஒன்றும் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன்போது மஹிந்தவுக்கும் அவர்களின் பிள்ளைகளுக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. எனினும் மல்வத்து தேரரிடம் இது தொடர்பான உதவியும் தான் கோரவில்லை. இதுகுறித்து முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என மஹிந்த குறிப்பிட்டுள்ளார். அண்மை காலமாக ஊழல் மோசடியில் ஈடுபட்ட அரசியல்வாதிகளை கைது செய்யும் நடவடிக்கையை அனுர அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. இதன் காரணமாக முன்னாள் முதற் பெண்மணியான சீரந்தி ராஜபக்ச சரசவிய என்ற அமைப்பின் ஊடாக பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ள நிலையில் அது தொடர்பான விசாரணைகள் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளன. இந்த குற்றச்சாட்டின் கீழ் சீரந்தி கைது செய்யப்படலாம் என தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையில் மஹிந்த குடும்பத்துக்குள் குழப்ப நிலைகள் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சபரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என முன் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. சிலாபத்தில் இருந்து மன்னார் ஊடாக காங்கேசந்துறை வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் மாத்தறையிலிருந்து ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. சிலாபத்திலிருந்து கொழும்பு மற்றும் காலி ஊடாக மாத்தறை வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் காங்கேசந்துறையிலிருந்து முல்லைத்தீவு ஊடாக திருகோணமலை வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் அவ்வப்போது ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஜூலை 4ஆம் தேதி முதல் பேருந்து கட்டணம் 0.55 வீதத்தால் குறைக்கப்படவுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எரிபொருள் விலையை சரி செய்த பிறகு புதிய பேருந்து கட்டண திருத்தத்தை 0.55% குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. இருப்பினும் குறைந்தபட்ச கட்டணத்தில் எந்த திருத்தமும் இருக்காது என்றும் ஆணையம் கூறுகின்றது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 2 இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமான முறையில் 20 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள பிஸ்கி மற்றும் சிகரெட்டுகளை நாட்டுக்குள் கொண்டு வந்த குற்றச்சாட்டில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவற்றினை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து வெளியே கொண்டு செல்ல முயன்ற போது இலங்கை பயணிகள் நேற்றிரவு விமான நிலைய சுங்க அதிகாரிகள் குழுவால் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் கொழும்பு பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடையவர் எனவும் மற்றவர் யட்டியந்தோட்டை பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடையவர் எனவும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் நேற்று இரவு 6:30 நேரம் அளவில் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸின் EK 652 விமானம் மூலம் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்துள்ளனர். குறித்த பயணிகள் 10 சூட்கேஸ்களில் 1,16,200 வெளிநாட்டு தயாரிப்பு மென்செஸ்டர் சிகரெட்டுகள் மற்றும் 117 போத்தல் விஸ்கி ஆகியவற்றை மறைத்து வைத்திருந்ததாக விமான நிலைய சுங்க அதிகாரிகள் தெரிவித்தனர். கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகள் 2 சந்தேக நபர்களையும் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.